எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக Tnpsc வினாவிடை பகுதியில் அறிவியல் பகுதியிலிருந்து பார்க்கலாம். அதாவது வேதி சமன்பாடு ஒன்பதாம் வகுப்பு பகுதியில் வேதி சமன்பாடு இந்த லெசன்லேருந்து நம்ம வந்து இன்றைக்கி வினாவிடை பார்க்கலாம். ஓர் எலக்ட்ரான் இழப்பினால் உருவாகும் அயனி என்னன்னா K+. ஓர் எலக்ட்ரான் இழப்பினால் உருவாகும் அயனி வந்து K+. ஓர் எலக்ட்ரானை இழந்து நேர்மின் அயனியை தரும் தனிமம் என்ன அப்படின்னா சோடியம். ஓர் எலக்ட்ரானை இழந்து நேர்மின் அயனியை தரும் தனிமம் வந்து சோடியம். ஓர் எலக்ட்ரானை இழந்து எதிர்மின் அயனியை தரும் தனிமம் வந்து குளோரின். ஓர் எலக்ட்ரானை இழந்து எதிர்மின் அயனியை தரும் தனிமம் வந்து குளோரின். ஒரு நடுநிலை அணு எலக்ட்ரானை ஏற்பதால் உருவாகும் அயனி பெயர் வந்து எதிர் அயனி. ஒரு நடுநிலை அணு எலக்ட்ரானை ஏற்பதால் உருவாகும் அயனி வந்து எதிர் அயனி. அடுத்து உலோகங்கள் வேதிவினையில் ஈடுபடும் பொழுது எலக்ட்ரான்களை இழந்து எந்த அயனியை உருவாக்குகிறது? உலோகங்கள் வேதிவினையில் ஈடுபடும் பொழுது எலக்ட்ரான்களை இழந்து எந்த அயனியை உருவாக்குகிறது அப்படின்னா நேர் மின் சுமை. புளூரின் ஒரு எலக்ட்ரானை ஏற்பதால் உண்டாகும் மந்தவாயு அமைப்பு. புளூரின் ஒரு எலக்ட்ரானை ஏற்பதால் உண்டாகும் மந்தவாயு அமைப்பு என்னன்னா நியான். அடுத்து அலோகங்கள் வேதிவினையில் ஈடுபடும் போது எலக்ட்ரான்களை ஏற்று எந்த அயனியை உருவாக்குகிறது? அலோகங்கள் வேதிவினையில் ஈடுபடும் போது எலக்ட்ரான்களை ஏற்று எந்த அயனியை உருவாக்குகிறது அப்படின்னா எதிர்மின் சுமை. அடுத்து 4 இணைதிறன் கொண்டு தனிமம் என்னென்னா கார்பன். 4 இணைதிறன் கொண்டு தனிமம் வந்து கார்பன். அலோகத்தின் குறியீடு என்னென்னா SO2. அலோகத்தின் குறியீடு வந்து SO2. புரோட்டான்கள் டேஸ் மின்சுமை உடையவை. புரோட்டான்கள் டேஸ் மின்சுமை உடையவை. நேர் மின்சுமை உடையவை. புரோட்டான்கள் டேஸ் மின்சுமை உடையவை. நேர் மின்சுமை உடையவை. அடுத்து எலக்ட்ரான்கள் டேஸ் மின்சுமை உடையவை. எதிர்மின் சுமை உடையவை. எலக்ட்ரான்கள் வந்து எதிர்மின் சுமை உடையவை. அடுத்து வேதிவினைகளின் போது ஒரு புரோட்டான்களின் எண்ணிக்கை மாறுபடுமா? மாறுபடாது. வேதி வினைகளின் போது ஒரு புரோட்டான்களின் எண்ணிக்கை வந்து மாறுபடுமா அப்படின்னா மாறுபடாது. அடுத்து ஒரு அணுவானது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட எலக்ட்ரான்களை ஏற்கும் பொழுது எதிர் மின்னேற்றம் அடைகிறது. ஒரு அணுவானது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட எலக்ட்ரான்களை ஏற்கும் போது எதிர் மின்னேற்றம் வந்து அடைகிறது. அடுத்து ஒரு அணு மின்னேற்றம் அடையும் போது அதை எவ்வாறு அழைக்கிறோம்னா அயனி. ஒரு அணு மின்னேற்றம் அடையும் போது அதை எவ்வாறு அழைக்கிறோம்னா அயனி. அடுத்து ஒரு வினை நிகழ்ந்த பின் உருவாகும் பொருள்கள் என்னென்னா வினை விளை பொருள்கள். ஒரு வினை நிகழ்ந்த பின் உருவாகும் பொருள்கள் வந்து வினை விளை பொருள்கள். அடுத்து டெக்கா என்ற சொல் குறிக்கும் எண் வந்து 10. டெக்கா என்ற சொல் குறிக்கும் எண் என்ன அப்படின்னா 10. அடுத்து மின்னூட்டம் துகளின் பெயர் என்ன வந்து அயனி. மின்னூட்டம் துகளின் பெயர் வந்து அயனி. அடுத்து ஒரு சேர்மத்தின் வேதி வாய்ப்பாடு மின்சுமை உடையதா? ஒரு சேர்மத்தின் வேதி வாய்ப்பாடு மின்சுமை உடையதானா அற்றது, மின்சுமை அற்றது. ஒரு சேர்மத்தின் இயைபை குறியீடும் மூலம் குறிப்பிடுவது வந்து வேதி வாய்ப்பாடு. ஒரு சேர்மத்தின் இயைபை குறியீடும் மூலம் குறிப்பிடுவது வந்து வேதி வாய்ப்பாடு. ஒரு தனிமத்தின் மொத்த இணைதிறன் என்பது அத்தனிமத்தின் மீதுள்ள மொத்த இணைதிறன் அதன் மின்சுமையாகும். ஒரு தனிமத்தின் மொத்த இணைதிறன் என்பது அத்தனிமத்தின் மீதுள்ள மொத்த இணைதிறன் மின்சுமையாகும். அடுத்த பாடம் பார்த்தீங்கன்னா ஒளியியல். ஒளியியல் பாடத்துல வந்து வினாவிடை தொடர்ச்சியாக பார்க்கலாம். அடுத்து மருத்துவ அதிர்வு குழல்மானி ஸ்டெதஸ்கோப்பு வேலை செய்யும் தத்துவம் என்ன அப்படின்னா பன்முக எதிரொலிப்பு. மருத்துவ அதிர்வு குழல்மானி ஸ்டெதஸ்கோப் வேலை செய்யும் தத்துவம் என்னென்னா பன்முக எதிரொலிப்பு. அடுத்து அதிர்வெண் ப்ளஸ் அலை நீளம் ஈக்குவல் டு அலை திசை வேகம். அதிர்வெண் கூட்டல் அலை நீளம் வந்து அலை திசை வேகம். ஊடக துகள்கள் அலை பரவும் திசைக்கு செங்குத்தாக திசையில் அதிர்வுறுவதால் உருவாகும் அலைகள் வந்து குறுக்கலைகள். ஊடக துகள்கள் அலை பரவும் திசைக்கு செங்குத்தாக திசையில் அதிர்வுறுவதால் உருவாகும் அலைகள் வந்து குறுக்கலைகள். வௌவால்கள் தன் இரை செல்லும் பாதையிலுள்ள தடைகளை அறிந்து கொள்ள எதை அனுப்பி அவை எதிரொலிக்கப்பட்டு உணர்கின்றன? மியோலி. வௌவால்கள் தன் இரை செல்லும் பாதையில் உள்ள தடைகளை அறிந்து கொள்ள எதை அனுப்பி அவை எதிரொலிக்கப்பட்டு உணர்கின்றன? மியோலி. அடுத்து பிரதிபலிக்கப்பட்ட ஒளி ஒரு வினாடியில் டேஸ் காலத்திற்கு பிறகு காதுகளை வந்தடைந்தால்தான் தெளிவான எதிரொலியை கேட்க முடியும். அதாவது 10ல் ஒரு பங்கு. 10ல் ஒரு பங்கு பிரதிபலிக்கப்பட்ட ஒளி ஒரு வினாடியில் காலத்திற்கு பிறகு காதுகளை வந்தடைந்தால் தெளிவான எதிரொலியை கேட்க முடியும். அடுத்து ஒரு முழு அதிர்வெண் மேற்கொள்ள ஊடக துகள்கள் எடுத்துக்கொள்ள காலத்தின் பெயர் என்ன? அலைவு காலம். ஒரு முழு அதிர்வெண் மேற்கொள்ள ஊடக துகள்கள் எடுத்துக்கொள்ளும் காலத்தின் பெயர் வந்து அலைவு காலம்.
காற்றில் ஒளியானது கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பரவும்போது காற்று மூலக்கூறுகள் அதிர்வடையும் திசை வந்து கிழக்கு மேற்கு. காற்றில் ஒளியானது கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பரவும்போது காற்று மூலக்கூறுகள் அதிர்வடையும் திசை வந்து கிழக்கு மேற்கு. அடுத்து வீச்சின் எஸ்ஐ அலகு என்னென்னா மீட்டர். வீச்சின் எஸ்ஐ அலகு மீட்டர். அடுத்து ஒளி பரவும் வித்தின் பெயர் என்ன? ஒளி பரவும் வித்தின் பெயர் வந்து அலை அலையாக. அடுத்து இசை ஒளி நமக்கு தருவது என்ன அப்படின்னா மகிழ்ச்சி. இசை ஒளி நமக்கு தருவது என்னன்னா மகிழ்ச்சி. ஒளி பரவ தேவைப்படுவது ஊடகம். ஒளி பரவ தேவைப்படுவது வந்து ஊடகம். நடுநிலை புள்ளியிலிருந்து துகள் அடையும் இடப்பெயர்ச்சியின் பெயர் என்ன? வீச்சு. நடுநிலை புள்ளியிலிருந்து துகள் அடையும் இடப்பெயர்ச்சியின் பெயர் வந்து வீச்சு. அடுத்து நெருக்கமும் நெகிழ்வும் உண்டாகும் அலைகளின் பெயர் வந்து நெட்டலைகள். ஒளி உண்டாக காரணம் வந்து அதிர்வு. நெருக்கமும் நெகிழ்வும் உண்டாகும் அலைகளின் பெயர் என்ன அப்படின்னா நெட்டலைகள். அதற்குண்ட ஒளி உண்டாகும் காரணம் என்னென்னா அதிர்வு. அடுத்து ஒளி எதிரொலிப்பின் காரணமாக ஏற்படுவது இடி மின்னல் மழை. ஒளி எதிரொலிப்பின் காரணமாக ஏற்படுவது இடி மின்னல் மழை. அடுத்து ஒளி எதிரொலிப்பை கேட்க முடியாத இடம் வந்து பெரிய அரங்குகள், நீளமான அறைகள், குளிக்கும் அறை. ஆன்சர் வந்து குளிக்கும் அறைகள். ஒளி எதிரொலிப்பின் காரணமாக ஏற்படுவது வந்து ஆன்சர் வந்து இடி. அடுத்து கடலின் ஆழத்தை அளவிடும் கருவி வந்து சோனார். கடலின் ஆழத்தை அளவிடும் கருவியின் பெயர் வந்து சோனார். மியோலி மருத்துவ சாதனம் ஒரு மியோலி வரி கண்ணோட்டமாகும். அடுத்து தொடர்வண்டி நம்மை நோக்கி வரும்போது கேட்கும் ஊதல் ஒலி விளக்கும் விளைவு வந்து டாப்ளர் விளைவு. தொடர்வண்டி நம்மை நோக்கி வரும்போது கேட்கும் ஊதல் ஒலி விளக்கும் விளைவின் பெயர் என்னென்னா டாப்ளர் விளைவு. பரவுவதற்கு ஊடகம் தேவைப்படும் அலைகள் வந்து எந்திர அலைகள். பரவுவதற்கு ஊடகம் தேவைப்படும் அலைகள் எந்திர அலைகள். அடுத்து தேய்த்தல், ஊதுதல், அடித்தல் செயல்களினால் பொருள்களில் இருந்து டேஸ் உருவாக்க முடியும், ஒளியை உருவாக்க முடியும். தேய்த்தல், ஊதுதல், அடித்தல் செயல்களினால் பொருள்களில் இருந்து டேஸ் உருவாக்க முடியும், ஒளியை உருவாக்க முடியும். முதல்ல வந்து ஒரு ரிவிஷன் விட்டுலாம் நம்ம. எல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. Tnpsc உங்களோட ரிவிஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் இதை அறிவியல் பகுதியை போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். தொடர்ச்சியாக நாளைக்கு வந்து நம்ம வந்து நடப்பு நிகழ்வுலேருந்து பார்க்கலாம். இப்போ இதை ஒரு தடவை ரீட் பண்ணிடுறேன். ஒரு எலக்ட்ரான் இழப்பினால் உருவாகும் அயனி வந்து K+. ஒரு எலக்ட்ரானை இழந்து நேர்மின் அயனி தரும் தனிமம் வந்து சோடியம். ஒரு எலக்ட்ரானை இழந்து எதிர்மின் அயனியை தரும் தனிமம் வந்து குளோரின். ஒரு நடுநிலை அணு எலக்ட்ரானை ஏற்பதால் உருவாகும் அயனி வந்து எதிர் அயனி. அடுத்து உலோகங்கள் வேதிவினையில் ஈடுபடும் பொழுது எலக்ட்ரான்களை இழந்து எந்த அயனியை உருவாக்குகிறதுனா நேர்மின் சுமை. புளூரின் ஒரு எலக்ட்ரானை ஏற்பதால் உண்டாகும் மந்தவாயு அமைப்பின் பெயர் வந்து நியான். அலோகங்கள் வேதிவினையில் ஈடுபடும் போது எலக்ட்ரான்களை ஏற்று எந்த அயனியை உருவாக்குகிறதுனா எதிர்மின் சுமையை உருவாக்குகிறது. அடுத்து 4 இணைதிறன் கொண்ட தனிமம் வந்து கார்பன். அலோகத்தின் குறியீடு வந்து SO2. புரோட்டோன்கள் டேஷ் மின் சுமையுடையவை, நேர்மின் மின் சுமையுடையவை. எலக்ட்ரான்கள் எதிர்மின் சுமையுடையவை. வேதி வினைகளின் போது ஒரு புரோட்டான்களின் எண்ணிக்கை மாறுபடுமானா மாறுபடாது. ஒரு அணுவானது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட எலக்ட்ரான்களை ஏற்கும் பொழுது எதிர் மின்னேற்றம் அடைகிறது. ஒரு அணு மின்னேற்றம் அடையும் போது அதை எவ்வாறு அழைக்கிறோம்னா அயனி. ஒரு வினை நிகழ்ந்த பின் உருவாகும் பொருள் வந்து வினை விளை பொருள்கள். டெக்கா என்ற சொல் குறிக்கும் எண் வந்து 10. மின்னூட்டம் துகளின் பெயர் வந்து அயனி. ஒரு சேர்மத்தின் வேதி வாய்ப்பாடு மின்சுமை உடையதான அற்றது. ஒரு சேர்மத்தின் இயைபு குறியீடும் மூலம் குறிப்பிடுவது வந்து வேதி வாய்ப்பாடு. ஒரு தனிமத்தின் மொத்த இணைதிறன் என்பது அத்தனிமத்தின் மீதுள்ள மொத்த இணைதிறன் அதன் மின்சுமையாகும். மருத்துவ அதிர்வு குழல்மானி அதாவது ஸ்டெதஸ்கோப் வேலை செய்யும் தத்துவம் வந்து பன்முக எதிரொலிப்பு. அதிர்வெண் ப்ளஸ் அலை நீளம் ஈக்குவல் டு அலை திசை வேகம். ஊடகத் துகள்கள் அலை பரவும் திசைக்கு செங்குத்தாக திசையில் அதிர்வுறுவதால் உருவாகும் அலைகள் வந்து குறுக்கலைகள். வௌவால்கள் தன் இரை செல்லும் பாதையிலுள்ள தடைகளை அறிந்து கொள்ள எதை அனுப்பி அவை எதிரொலிக்கப்பட்டு உணர்கின்றன? மியோலி. பிரதிபலிக்கப்பட்ட ஒளி ஒரு வினாடியில் டேஷ் காலத்திற்கு பிறகு காதுகளை வந்தடைந்தால்தான் தெளிவான எதிரொலியை கேட்க முடியும். அதாவது 10ல் ஒரு பங்கு வந்து அடைந்தால்தான் தெளிவான எதிரொலியை கேட்க முடியும். ஒரு முழு அதிர்வெண் மேற்கொள்ள ஊடகத் துகள்கள் எடுத்துக்கொள்ளும் காலத்தின் பெயர் வந்து அலைவு காலம். காற்றில் ஒளியானது கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பரவும்போது காற்றும் மூலக்கூறுகள் அதிர்வடையும் திசை வந்து கிழக்கு மேற்கு. வீச்சின் எஸ்ஐ அளவு வந்து மீட்டர். ஒளி பரவும் வித்தின் பெயர் வந்து அலை அலையாக. இசை ஒளி நமக்கு தருவது என்ன அப்படின்னா மகிழ்ச்சி. ஒளி பரவ தேவைப்படுவது வந்து ஊடகம். நடுநிலை புள்ளியிலிருந்து துகள் அடையும் இடப்பெயர்ச்சியின் பெயர் வந்து வீச்சு. நெருக்கமும் நெகிழ்வும் உண்டாகும் அலைகளின் பெயர் வந்து நெட்டலைகள். ஒளி உண்டாக காரணம் வந்து அதிர்வு. ஒளி எதிரொலிப்பின் காரணமாக ஏற்படுவது இடி. ஒளி எதிரொலிப்பை கேட்க முடியாத இடம் வந்து குளிக்கும் அறை.
கடலின் ஆழத்தை அளவிடும் கருவி வந்து சோனார். மியோலி மருத்துவ சாதனம் வந்து எப்படி, சாதனத்தின் பெயர் வந்து மியோலி வரி கண்ணோட்டம். அடுத்து தொடர்வண்டி நம்மை நோக்கி வரும்போது கேட்கும் ஊதல் ஒலி வந்து விளக்கும் விளைவு டாப்ளர் விளைவு. பரவுவதற்கு ஊடகம் தேவைப்படும் அலைகள் வந்து எந்திர அலைகள். தேய்த்தல், ஊதல், அடித்தல் செயல்களினால் பொருள்களில் இருந்து டேஷ் உருவாக்க முடியும்னா ஒளியை உருவாக்க முடியும். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. TNPSC group எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்க நம்புகிறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு தொடர்ச்சியாக நடப்பு நிகழ்வு பகுதியிலேருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.